கட்டுமானத்தின் வலிமை, கட்டிடங்களின் பாதுகாப்பு, ஸ்ரீ துர்கா டிஎம்டி கம்பிகள்.
PVR Garden Signature Living T Nagar இப்போ திருவள்ளூருக்கு வந்தாச்சு. Near DMart on New Bypass Road, Tiruvallur நகராட்சிக்குட்பட்டது. Plot 20 லட்சம் முதல். Contact 9955118814.
Bakthi cafe நேயர்களுக்கு வணக்கம். நான் கஜலட்சுமி. நவராத்திரியை பற்றி பார்க்க போகிறோம். நவராத்திரி இந்த ஆண்டு எப்போ வருதுன்றதை முதல்ல சொல்லிடுறேன்னா, அதுக்கப்புறம் நம்ம எப்படி வழிபாடு பண்ணணும், என்ன மாதிரி மலர்கள் சாத்தணும், என்ன மாதிரி நெய்வேத்தியம், எந்த மாதிரி பிரசாதம் தானம் கொடுக்கணுன்றதை பற்றி ஒவ்வொன்றா நம்ம பார்த்துருவோம். ஒவ்வொரு நாள் 9 நாள் எப்படி பண்ணணும், 10வது நாள் என்ன பண்ணணுன்றதை நான் சொல்லிடுறேன். முதல்ல நவராத்திரி எப்போ வருதுன்னு முதல்ல சொல்லிடுறேன். இந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் 22ஆம் தேதி ஆரம்பித்து அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி வரைக்கும் நமக்கு நவராத்திரி இருக்குது. 9 நாள், கடைசி நாள் தசமி அன்று 2ஆம் தேதி வருது, முடியுது. இந்த ஒவ்வொரு நாள் நம்ம என்னென்ன பண்ணணுன்றதை நான் முதல்ல சொல்லிடுறேன். முதல்ல நவராத்திரி எப்போ வரும், எந்த மாதிரி நவராத்திரி இருக்குன்றதும் சொல்லிடுறேன். வருடத்துக்கு மொத்தம் 12 நவராத்திரி இருக்குது. மாதம் மாதமே நமக்கு நவராத்திரி வரும். அமாவாசை முடிந்து பிரதமையில் ஆரம்பித்து நமக்கு நவராத்திரி 10 நாள் இருக்கும். ஆனால் நம்ம மாதம் மாதம் நவராத்திரி பெருசாக யாரும் கொண்டாடப்படுவது இல்லை. ஆனால் 4 நவராத்திரி வருடத்தில் எல்லாருக்குமே இப்போ தெரிஞ்சதாகவும் இருக்குது, அறிஞ்சதாகவும் இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல ஷாம்லா நவராத்திரி, அதற்கப்புறம் வசந்தம் நவராத்திரி, ஆஷாடா நவராத்திரி, சாரதா நவராத்திரி. மொத்தம் 4 நவராத்திரிகள் நமக்கு இருக்குது. அதில் இந்த நம்ம சாரதா நவராத்திரி மட்டும்தான் ரொம்ப பிரபலமாக நம்ம கொண்டாடப்படுறோம். ஏன் அப்படின்னா, அது புரட்டாசி மாதத்துக்கு அமாவாசை, மாலி அமாவாசை முடிந்து மறுநாள் வரக்கூடிய இந்த சாரதா நவராத்திரி தான் நம்ம கொலு வச்சு நவராத்திரியை கொண்டாடப்படுது. உலகம் முழுவதுமே வேறு வேறு ஊர்லலாம் நமக்கு தசரா சொல்லுவோம். நம்ம ஊர்லேயே இருக்கக்கூடிய திருச்செந்தூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய குலசேகரப்பட்டினத்துலேயும் தசரா அப்படின்னு சொல்லி கொண்டாடப்படுது. இந்த மாதிரி இந்த நவராத்திரியை 3 விதமாகவும் சொல்லி கொண்டாடுறாங்க. இந்த நவராத்திரி சாரதா நவராத்திரி நம்ம எப்படியெல்லாம் வழிபடலான்றதை சொல்கிறேன். சிம்பிளாக வழிபடலான்ட்டு கொலு வச்சு கொண்டாடுறவங்களுக்கு அவங்க கொலு படிக்கட்டை ஏற்கனவே வச்சுருந்துருப்பாங்க. அதை க்ளீன் பண்ணி அதுக்கு என்ன மாதிரி அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணணும், அவங்க என்ன மாதிரி பிரசாதம் பண்ணணும், எந்த மாதிரி மலர் சாத்தணும், இது எல்லாமே அவங்களுக்கு தெரியும். புதுசாக வைக்கிறவங்களுக்கு நான் சொல்கிறேன். கொலு வைக்கணும் அப்படின்னு டிசைட் பண்ணியிருக்கீங்கன்னா 5, 7, 9, 11 வச்சுக்கலாம். அது உங்களோட வசதிக்கு ஏற்ப. அடுத்தது நீங்கள் இந்த 5, 7, 9, 11 வைக்கிறீங்க அப்படின்னா நம்ம இந்த ஒரு அறிவு 2 அறிவுன்னு சொல்லிட்டு உயிரினங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அதை தான் அந்த படிக்கட்டில் அடுக்கணும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் எத்தனை படிக்கட்டு வச்சுக்க போகிறீங்கன்றதை டிசைட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் கொலு வைக்க போகிறீங்க அப்படின்னா இந்த வருடம் கொலு வச்சுட்டு அடுத்த வருடம் விடக்கூடாது.
நீங்கள் ஒரு விஷயம் நீங்கள் கன்சிஸ்டன்சியாக செய்ய போகிறீங்க, அதை நீங்கள் உங்களுடைய ஃபேமிலியில் யாராவது உங்களுக்கு அப்புறம் அதை எடுத்து செய்வாங்க அப்படின்னு இருந்தால் மட்டும் அந்த வேலையில் இறங்கி செய்யுங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் சிம்பிளாக கடவுளை கொலு வைக்காமையே கூட நம்ம navaratri வழிபாடு எடுத்துக்கலாம். அந்த மாதிரியும் நம்ம பண்ணும்போது நமக்கு அதுக்கான பலனும் கிடைக்கும். இல்லை எனக்கு கொலு வச்சு பார்க்கணும் ஆசையாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கோவிலெல்லாம் கொலு வைப்பாங்க, நமக்கு தெரிஞ்சவங்க கொலு வைப்பாங்க பார்த்தீங்கன்னா, அந்த இடத்துல உங்களுக்கு பிடிச்ச பொம்மை வாங்கிட்டு போய் நீங்கள் வேண்டிக்கிட்டு கோவில்லையோ இல்லை உங்களுக்கு நண்பர்கள் வீட்டில் வைக்கக்கூடிய அந்த கொலு படிக்கட்டுலையும் நீங்கள் வச்சுட்டு வரும்போதும் இதற்கான பலன் நமக்கு கண்டிப்பாக அதுலேயுமே கிடைக்கும். கொலு முடிஞ்சிடுச்சு. இப்போ கொலுக்கு அப்புறம் கொலு இல்லாமல் நம்ம எப்படி எளிமையாக நம்ம நவராத்திரியை வழிபடலாம்ன்றது சொல்கிறேன். மொத்தம் நம்ம நவராத்திரியை 3 மூன்றாக பிரிச்சுக்கலாம். முதல் 3 நாட்கள் வந்து துர்க்கையை வழிபடணும், அடுத்த 3 நாட்கள் நம்ம லக்ஷ்மியை வழிபடணும், அடுத்த 3 நாட்கள் நம்ம சரஸ்வதியை வழிபடணும். 3 3 3. இந்த 3 3 3 துர்க்கை, லக்ஷ்மி, சரஸ்வதி. கடைசியாக தசமி அன்று இந்த மூவரையும் சேர்த்து வணங்கக்கூடியது தான் தசமி. அதை நம்ம ஆயுத பூஜையாகவும் கொண்டாடப்படுறது தான் navaratri. இந்த 3 3ன்னு சொன்னால் பார்த்தீங்களா, முதல் 3 துர்க்கைன்றது. துர்க்கைன்றது நம்ம அவங்கள வணங்கும் போது நமக்கு கிடைக்கக்கூடிய தைரியம், நமக்கு மனதைரியம், நம்ம செய்யக்கூடிய காரியத்தில் வெற்றி எல்லாமே கொடுக்கக்கூடியவங்க துர்க்கை தான். ஸோ அவங்கள எப்படி வணங்கணும்னா உங்களுக்கு தெரிஞ்ச துர்க்கை அம்மனோட பேர் சொல்லிக்கங்க. நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்க அம்மன் ஃபோட்டோவே எடுத்துக்கோங்க போதும். அந்த அம்மன் ஃபோட்டோவுக்கே நீங்கள் தொடச்சிட்டு நான் சொல்லக்கூடிய ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு மலர், ஒவ்வொரு நெய்வேத்தியம், ஒவ்வொரு தானம், இதை மட்டும் நீங்கள் ப்ரொசீஜராக ஃபாலோ பண்ணிக்கோங்க. இல்லை என்னால் அதுவுமே முடியலனாலும் பரவாயில்ல, உங்களால் என்ன பண்ண முடியுமோ அதை வச்சு நீங்கள் வணங்கிட்டு முதல் 3 நாட்கள் துர்க்கையோட மந்திரம் சொல்லுங்கள். தெரியலன்னா ஓம் துர்க்கையே போற்றி, ஓம் துர்க்கையே போற்றின்னு சொல்லிட்டு 108 முறை டெய்லியுமே சொல்லுங்கள். அதுவே நமக்கு அதீத பலனை கொடுக்கும். முதல் நாள் நம்ம என்ன மலர், என்ன நெய்வேத்தியம், என்ன தானம் கொடுக்கணும்னு நான் முதல்ல சொல்லிடுறேன். முதல் நாள் மலர் பார்த்திங்கன்னா நந்தியா வட்டை. நம்ம பிரசாதமாக வைக்கக்கூடிய நெய்வேத்திய பொருள் பார்த்திங்கன்னா சிவப்பு கலர் அவல், அவல் இருக்குல்ல, அதில் சிகப்பு அவல் வந்து நம்ம நெய்வேத்தியமாக வச்சுட்டு அதுவே நம்ம தானமாக கொடுக்கலாம். இதை கொடுக்கும்போதும் நமக்கு அதீத பலனை கொடுக்கும். அடுத்தது இப்போது <clears throat> கொலு வைக்கிறவங்க, கொலு வைக்காதவங்க கோவிலுக்கு நம்ம போகிறோம்னு வச்சுக்கோங்க. இந்த 9 நாட்களும் navaratri நமக்கு அவ்வளோ வந்து விழா போல் கொண்டாடுவாங்க. கோவிலெல்லாம் பார்த்திங்கன்னா குழந்தைங்களோட டான்ஸ் நடக்கும், பாட்டு நடக்கும், கச்சேரி நடக்கும், எல்லாமே நடக்கும். அந்த இடத்துலையும் தாம்பூலம் கொடுக்கலாம். நீங்கள் கொலு வைக்கலைனாலும் நீங்கள் அங்கே கொண்டு போய் கூட தாம்பூலத்தை கொடுக்கலாம். அப்படி நீங்கள் தாம்பூலம் கொடுக்கணும்னு முடிவு பண்ணியிருக்கீங்க அப்படின்னா மஞ்சள் குங்குமம், வெத்தலை பாக்கு, மஞ்சள் குங்குமம், வளையல், கண்மை, மருதாணி, இதெல்லாம் ஆப்ஷன். உங்களால் என்ன முடியுமோ நீங்கள் அதை கொடுத்துக்கோங்க. அதற்கப்புறம் நெயில் பாலிஷு, நீங்கள் கிளிப்ஸு, ரப்பர் பேண்டு, உங்களுக்கு என்ன வேணுமோ வச்சுக்கலாம். இதில் நம்ம முடிஞ்சால் உங்களுக்கு வசதி வாய்ப்பு இருந்தால் புடவை, புடவை இல்லை அப்படின்னா ஒரு ப்ளவுஸ் பிட்டு, அதில் நான் சொல்லக்கூடிய கலர் வச்சு கொடுங்க. வெள்ளை கலர் முதல் நாள் வெள்ளை கலர், அந்த வெள்ளை கலர் வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இந்த ஐட்டம்லாம் வச்சுக்கோங்க. இல்லை எனக்கு இன்னும் வசதி வாய்ப்பு முடியும், நான் அடுத்த வருஷம் இன்னும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உத்திராட்சை இருக்குது பார்த்தீங்களா, கழுத்தில் போடுவோம்ல உத்திராட்சை, அந்த உத்திராட்சை 5 முகம் இல்லை 11 முகம், அது ஒன்று அதில் வச்சு நீங்கள் தானமாக கொடுக்கும்போது உங்களுக்கு சொல்ல முடியாத அளவுக்கு பலன்கள் கிடைக்கும். இதை நீங்கள் கொலு வச்சும் பண்ணலாம், இல்லை வீட்டுக்கு யாரையாவது கூப்பிட்டும் நீங்கள் கொடுக்கலாம், இல்லை நீங்கள் கோவிலில் போயும் கொடுக்கலாம். இது முதல் நாளுக்கான மலர்கள், நெய்வேத்தியம், தானம். இரண்டாம் நாள் பார்த்தீங்க அப்படின்னா சிகப்பு கலர் செம்பருத்தி பூ. இது வந்து சாமிக்கு நம்ம வைக்கக்கூடிய மலர் வந்து சிகப்பு கலர் செம்பருத்தி பூ. நம்ம இது பார்த்திங்கன்னா நெய்வேத்திய பொருட்களாக என்ன வைக்கணும்னு பார்த்திங்கன்னா பரங்கிக்காய், அரசாணிக்காயின்னு சொல்லுவோம் பார்த்திங்கன்னா பரங்கிக்காய். அந்த பரங்கிக்காயில் பாயாசம் பண்ணலாம், சாம்பார் பண்ணலாம், நீங்கள் பரங்கிக்காய் அல்வா பண்ணலாம். இது மூணில் நீங்கள் எது வேணாலும் பண்ணலாம். இல்லை என்னால் காலையில் ஆஃபீஸ் போகிறேன், என்னால் அது கூட பண்ண முடியல, வெறும் பரங்கிக்காயை துண்டு துண்டாக கட் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே நாட்டு சக்கரை மட்டும் தூவி கூட நீங்கள் சாமிக்கு வச்சிடலாம். அதை வச்சுட்டு அதை நீங்கள் முடிஞ்சால் தானம் கொடுங்க. தானம் கொடுத்துட்டு அதற்கப்புறம் அன்னைக்கு நம்ம என்ன மாதிரி வஸ்திரம் தானம் கொடுக்கணும், என்ன கலர் வஸ்திரம் தானம் கொடுக்கணும், ரெட் கலர். இப்போ நான் சொல்லக்கூடிய கலர்கள், நான் சொல்லக்கூடிய மலர்கள், நான் சொல்லக்கூடிய தானம், நெய்வேத்தியம், இது எல்லாமே கொலு வச்சுருக்கவங்களும் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஏன்னா கொலு வைக்கும்போது நம்ம கலசம் வைப்போம், அம்பாள் வந்து ஆகாஷணம் பண்ணுவோம், அவங்களுக்கு சாத்தக்கூடிய புடவெல்லாம் கூட இந்த கலராக நீங்கள் போட்டுக்கலாம். அதே மாதிரி நீங்கள் அன்றைக்கி கொலு அன்னைக்கு சாரீ இதை போடணும், இந்த மாதிரி ட்ரெஸ் போடணும்னு வச்சுருப்பீங்களா, ட்ரெஸ் கோடு, அதுக்கு கூட நீங்கள் இந்த கலரை பயன்படுத்திக்கலாம். பயன்படுத்திக்கும் போது அதுவும் அதீத பலனை உங்களுக்கு கொடுக்கும். நம்ம இரண்டாம் நாள் வந்து ரெட் கலர். மூன்றாம் நாள் பார்க்க போகிறோம். மூன்றாம் நாள் பார்த்திங்கன்னா ஜாதி மலர். அம்பாளுக்கு சாத்த வேண்டிய மலர் வந்து ஜாதி. அந்த ஜாதி மலர் நம்ம நெய்வேத்தியம் பார்த்திங்கன்னா வெண்பொங்கல், வெண்பொங்கல் செஞ்சுட்டு அதை தானமாகவும் கொடுத்துக்கலாம். அதற்கப்புறம் தானம் பார்த்திங்கன்னா ப்ளூ கலர். ப்ளூ கலர் நீங்கள் வந்து ப்ளவுஸ் பிட்டாகவும் கொடுக்கலாம், ட்ரெஸ்ஸாகவும் கொடுக்கலாம், சாரியாகவும் கொடுக்கலாம், உங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்றா போல் உங்களுடைய வசதிக்கு ஏற்ப. இதற்கு கூட நீங்கள் இந்த தாம்பூலம், வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், அந்த வளையல், இப்போ இதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, மஞ்சள் கயிறு, இதெல்லாமே உங்களுடைய வசதிக்கு ஏற்ப. இது கொடுக்க முடியலனாலும் உங்களால் என்ன முடியுமோ கொடுங்க. ஆனால் இந்த கலர் சொன்ன பார்த்தீங்கன்னா அதை நீங்களும் போட்டுக்கலாம், சாமிக்கும் கொடுக்கலாம், தானமும் கொடுத்துக்கலாம். நான்காவது நாள் பார்த்திங்கன்னா மல்லிப்பூ இல்லை முல்லை, இதில் ஏதாவது ஒரு மலர் உங்களுக்கு என்ன கிடைக்குதோ அதை நீங்கள் சாத்திக்கங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா நெய்வேத்தியத்துக்கு வந்து பச்சை அரிசி, பச்சை அரிசியில் செஞ்ச நீங்கள் வந்து தயிர் சாதமோ இல்லை பாயாசமோ இல்லை என்னவோ பச்சை அரிசியில் செய்யக்கூடிய நெய்வேத்தியத்துக்கு நீங்கள் அதை வச்சுக்கலாம்.
நீங்கள் அந்த நெய்வேத்தியம் பண்ணிவிட்டு அன்னைக்கு நம்ம கொடுக்க வேண்டிய கலர், தானம் கொடுக்க வேண்டிய கலர் வஸ்திரம் இருக்குது பார்த்தீங்களா, அது எல்லோ கலர். எல்லோ கலர் வஸ்திரம் நீங்கள் தானம் கொடுத்துக்கலாம். இதை பண்ணும்போது நமக்கு அதீத பலனை கொடுக்கும். ஐந்தாம் நாள் நம்ம கடவுளுக்கு என்ன மலர் சாத்தணும் அப்படின்னு பார்த்தீங்க, 3 நாள் துர்கை முடிஞ்சிச்சு. 4வது நாள்லேருந்து பாருங்கள் லக்ஷ்மிக்கு வாசனை மலர் தானே. 4ஆம் நாள் மல்லி ஜாதி முல்லை சொல்லியிருந்தேன்ல. 5ஆம் நாள் பார்த்தீங்கன்னா தாமரைப்பூ. தாமரைப்பூ பிங்க் கலரில் இருக்கக்கூடிய தாமரைப்பூ. அந்த தாமரை மலரை வந்து சாத்திடுங்க. சாத்தி முடிச்சுட்டு நம்ம அன்னைக்கு செய்யக்கூடிய நெய்வேத்தியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நவதானியம். நவதானியம் மொத்தமாக மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் அதில் சுண்டல் மாதிரி பண்ணி அதை நீங்கள் நெய்வேத்தியம் வச்சுட்டு அதையுமே நீங்கள் தானமாக கொடுக்கலாம். கொடுக்கும்போதும் நமக்கு அதீத பலனை கொடுக்கும். அதே மாதிரி அன்னைக்கு நம்ம என்ன கலர் வஸ்திரம் தானம் கொடுக்கணும், இல்லை நீங்கள் அம்பாளுக்கு சாத்த வேண்டியது, இல்லை கோவிலில் அபிஷேகம் அம்பாளுக்கு நடக்குது பார்த்தீங்கன்னா அன்னைக்கு நீங்கள் கொடுக்க வேண்டிய புடவை கலரை கூட பார்த்தீங்கன்னா இந்த பச்சை கலரை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இல்லை நீங்கள் அன்றைக்கி உடுத்துகிற ட்ரெஸ்ஸு கூட அந்த பச்சை கலர் பயன்படுத்திக்கலாம். அது நமக்கு அதீத விசேஷம் பலனை கொடுக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா ஆறாவது நாள். ஆறாவது நாள் பவள மல்லி. அம்பாளுக்கு நம்ம வைக்கக்கூடிய மலர் வந்து பார்த்திங்கன்னா பவள மல்லி இல்லை ரோஜா பூ. இதில் இந்த மலர் வச்சு அம்பாளை நீங்கள் அலங்காரம் பண்ணிவிட்டு அர்ச்சனை பண்ணி முடிச்சுட்டு அதற்கப்புறம் நம்ம நெய்வேத்தியம் அப்படின்னு பார்க்கும்போது பால் பாயாசம். பால் பாயாசம் ஏன்னா முதல் 3 நாட்கள் துர்க்கை சொன்னேன், அடுத்த 3 நாட்கள் லக்ஷ்மி சொன்னேன். ஸோ கடைசியாக முடிய போகிறது 6வது நாளில் லக்ஷ்மிக்கு. அவங்களுக்கு அதனால் இனிப்பு தானே பிடிக்கும் லக்ஷ்மிக்கு அவங்களுக்குன்ற போது பால் பாயாசம் நம்ம நெய்வேத்தியமாக வச்சுட்டு அதை கோவிலில் கொண்டு போய் தானமாகவும் கொடுத்துக்கலாம். அடுத்தது அன்னைக்கு நம்ம பயன்படுத்தக்கூடிய நிறம் பார்த்திங்கன்னா கிரே கலர். அந்த கிரே கலர் நம்ம பயன்படுத்திக்கலாம், தானமாகவும் கொடுத்துக்கலாம். நீங்கள் தானம் கொடுக்கக்கூடிய பொருட்களில் இதை சேர்த்துக்குங்க, இந்த கலரை யூஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. அதுலேயும் நம்ம இந்த தானம் கொடுக்கறதுன்னு பார்த்திங்கன்னா 3 வயதுலேருந்து இந்த 10 வயதுக்கு உட்பட்ட குழந்தைங்களுக்கு, அதுவும் பெண் குழந்தைங்களுக்கு நம்ம தானம் கொடுக்கும்போது நவராத்திரியே பெண் குழந்தைங்களுக்கு தானம் கொடுக்கும்போது நமக்கு அதீத பலனே கிடைக்கும். அதுவும் முடிஞ்சால் நீங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து அந்த பெண் பிள்ளைங்களுக்கு நலங்கு மாதிரி வச்சுட்டு அந்த பெண் பிள்ளைங்களுக்கு நீங்கள் வந்து இந்த வாங்கி வச்சுருக்கீங்க பார்த்தீங்களா, அந்த பொருட்கள் அனைத்துமே அந்த குழந்தைங்க சந்தோஷப்படுற மாதிரி. அந்த சின்ன குழந்தைங்களுக்கு என்ன பிடிக்கும்? மெகந்தி பிடிக்கும், நெயில் பாலிஷ் பிடிக்கும், கிளிப் பிடிக்கும், ரப்பர் பேண்ட் பிடிக்கும், ஐஸ்கிரீமு, சாக்லேட்டு, என்னெல்லாம் உங்களை அந்த குழந்தைங்கள சந்தோஷப்படுத்த முடியுமோ உங்கள் வீட்டுக்கு கூப்பிட்டு அந்த குழந்தைங்களுக்கு நீங்கள் செய்யும்போது சாமியே வந்ததாக சொல்லப்படுது. இது வந்து முன்னாடியிலேருந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்க ஒரு கல்ச்சராகவும் இருக்குது. இதுக்கான பலனும் அதிகமாக நமக்கு கிடைக்கும். அடுத்தது ஏழாவது நாள். ஏழாவது நாள் பார்த்திங்கன்னா வெள்ளை தாமரை. ஏன்னா அடுத்து வரக்கூடிய 3 நாட்கள் நம்ம சரஸ்வதியை வணங்கணும். சரஸ்வதிக்கு நம்ம வெண் தாமரை ரொம்ப பிடிக்கும். அதனால் வெண் தாமரையை நம்ம படைச்சிட்டு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சரஸ்வதி ஃபோட்டோக்கு கூட நம்ம அதை பண்ணலாம். சரஸ்வதியோட துதி சொல்லலாம். சொல்லி முடிச்சுட்டு அன்றைக்கி நெய்வேத்தியமாக நம்ம என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா முந்திரி கலந்த தேங்காய் சாதம்.
அதை பண்ணிவிட்டு அதை நெய்வேத்தியமாக வச்சுட்டு, எப்பயுமே ஞாபகம் வச்சுக்கோங்க, சாமிக்கு நம்ம நெய்வேத்தியம் பண்ணுறோம் அப்படின்னா பச்சரிசியில் தான் செய்யணும். ஸோ இந்த பச்சரிசி முந்திரி கலந்த தேங்காய் சாதம் பண்ணிவிட்டு அந்த சாதத்தை நீங்கள் தானமாக கொடுங்க. முடிஞ்ச காலையிலே பண்ணுங்கள், இல்லை சாயந்தரம் பண்ணுங்கள், தானம் பண்ணுங்கள். அன்றைக்கி நம்ம பயன்படுத்தக்கூடிய கலர் பார்த்திங்கன்னா ஆரஞ்சு கலர். அந்த ஆரஞ்சு கலர் நீங்கள் வந்து ப்ளவுஸ் பீஸாவோ இல்லை நீங்கள் புடவையாவோ எதுவோ அந்த கலர் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. அதை தானம் கொடுக்கும்போது நமக்கு அதீத பலன் கிடைக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா 8வது நாள் பார்த்திங்க அப்படின்னும்போது நமக்கு வெண் தாமரை இல்லை மல்லிகை பூ பார்த்தீங்களா, அது நம்ம சாத்திக்கலாம். அதை சாத்தி முடிச்சுட்டு அன்னைக்கு நம்ம செய்ய வேண்டிய பிரசாதம் பார்த்தீங்க அப்படின்னா வல்லாரக்கீரை பொடி இருக்குது பார்த்தீங்களா, அந்த பொடி போட்டு சாதம் அதை நம்ம நெய்வேத்தியமாகவும் வச்சுட்டு அதை நம்ம தானமாகவும் கொடுக்கும்போது நமக்கு அதுக்கான பலன் ஜாஸ்தி. அதே மாதிரி அன்னைக்கு நம்ம என்ன கலர் வஸ்திரம் தானம் கொடுக்கணும், இல்லை நம்ம அணியணும், இல்லை சாமிக்கு கொடுக்கணும் அப்படின்னா ப்ளூயிஷ் க்ரீன், அதாவது ப்ளூ கலந்த க்ரீன் இருக்கும், அதை பீகாக் க்ரீன் சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த கலரை நீங்கள் தானமாகவோ இல்லை நீங்கள் அணிந்துக்கும் போதும் அதீத பலனை கொடுக்கும். இதுவும் பண்ணிக்கலாம் நம்ம. அடுத்தது கடைசி நாள் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா செண்பகப்பூ, மனோரஞ்சிதம், தாமரை. இது ஏன் அப்படின்னா கடைசி நாள் முதல் 3 நாள் துர்க்கை, அடுத்த 3 நாள் லக்ஷ்மி, அடுத்த 3 நாள் சரஸ்வதினும் போது அந்த 3 மலரை முடிஞ்சால் நீங்கள் சாத்துங்க. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் தாமரை மட்டும் நீங்கள் சாத்திட்டு கூட உங்களுடைய வேண்டுதல் வச்சுக்கோங்க. இல்லை என்னால் வந்து இந்த 9 நாள் பண்ண முடியாது, நான் கடைசி நாள் பூஜை பண்ணிக்கிறேன் அப்படின்னாலும் கடைசி நாள் இந்த மூவரையும் நினச்சி நான் சொன்ன இந்த மாதிரி மனோரஞ்சிதம், செண்பகம், தாமரை இந்த 3 மலர் முடிஞ்சால் சாத்துங்க. முடியலன்னா தாமரை மட்டுமாவது சாத்திட்டு அன்னைக்கு நம்ம என்ன பிரசாதமாக பண்ணணும் அப்படின்னா முந்திரி, பாதாம், ஏலக்காய் இது கலந்த உணவு ஏதாவது ஒரு உணவு பண்ணி, இல்லை பால் பாயசம் இது மாதிரி பண்ணி நீங்கள் நெய்வேத்தியமாக பண்ணிவிட்டு அன்னைக்கு நம்ம சொல்ல வேண்டிய மந்திரம் ஸ்லோகம் பார்த்தீங்க அப்படின்னா துர்க்கையோட மந்திரம், இல்லை துர்க்கையோட காயத்ரி மந்திரம், இல்லை துர்க்கையோட ஸ்லோகன். அடுத்தது லக்ஷ்மியோட காயத்ரி மந்திரம் இல்லை ஸ்லோகன். அடுத்தது நம்ம சரஸ்வதியோட. இவங்க 3 பேருமே சேர்த்து தான் நம்ம சொல்லணும். சொல்லி முடிச்சுட்டு அதை அன்னைக்கு நீங்கள் தானமாக கொடுக்கும்போது கூட பிங்க் கலர், ரோஸ் கலர் இருக்கா மாதிரி, பிங்க் கலர் இருக்கா மாதிரி நீங்கள் ஏதாவது ஒரு உடையோ இல்லை புடவையோ இல்லை வஸ்திரமோ ஏதாவது ஒன்று சாத்திட்டு அதை நீங்கள் ரெடி பண்ணி இந்த தாம்பூலம் பை அதை ரெடி பண்ணி, இல்லை சின்ன குழந்தைங்களுக்கு கொடுக்குறீங்கன்னா குழந்தைக்கு ஒரு ஃப்ராக் மாதிரி கூட இல்லை பாவாடை சட்டை அந்த மாதிரி வச்சுட்டு ஸ்டேஷ்னரி அன்றைக்கி முழு stationery, book, pen, rubber, pencil, eraser, குழந்தைங்களுக்கு ஸ்டேஷ்னரி என்னவோ பேக்கோ பவுச்சோ என்னவோ அந்த மாதிரி நீங்கள் பொருட்களை வாங்கி அதில் வச்சுட்டு கூட மெகந்தி போடுறது, நெயில் பாலிஷ் அதெல்லாம் போட்டு கூட உங்களுக்கு வசதி வாய்ப்பு இருக்குன்னா உத்திராட்சை 11 முகம் ரொம்ப விசேஷமான பலனை கொடுக்கும். அந்த உத்திராட்சி அதில் வச்சு நீங்கள் தானமாக கொடுங்க. கண்டிப்பாக இந்த வருடம் நீங்கள் என்னெல்லாம் நினச்சிங்க, நீங்கள் என்னெல்லாம் வேண்டுதல் வச்சுருக்கீங்க, உங்கள் மனக்குறை, உங்கள் மன இது எல்லாமே நீங்கி அடுத்த வருடம் அடுத்த நவராத்திரிக்குள்ளே அனைத்துமே நமக்கு அம்பாள் அருள் பண்ணுவாங்க கண்டிப்பாக. அதே மாதிரி உங்களுக்கு இன்னொரு கூடுதலான ஒரு விஷயம் சொல்கிறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, சென்னையில் இருக்கீங்க அப்படின்னா நம்ம சென்னையில் இருக்கக்கூடிய திருவொற்றியூர் அம்மன், திருவொற்றியூரில் இருக்கக்கூடிய வடிவுடை அம்மன் இருக்காங்க பார்த்தீங்கன்னா, அந்த கோவிலை நவராத்திரிக்கு நவசுத்துன்னே சொல்லி சுற்றுவாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே வந்து 3 கொடிமரம் இருக்குது. அதில் வடிவுடை அம்மனுக்கு எதிர்த்தா போலவே கொடிமரம் இருக்குது. அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்கும் அந்த கொடிமரம். அந்த கொடிமரம் கருவறை சேத்தா போல் 9 சுற்று மக்களும் சுற்றுவாங்க, அம்பாலும் சுற்றுவாங்க. அப்படி நம்ம சுற்றி வரும்போது ஒவ்வொரு நாள் 9 சுற்று 9 நாள் சுத்தும் போது நம் எண்ணிய அனைத்து செயலுமே நடத்தி கொடுப்பதாக இன்று வரை எல்லாருமே சொல்கிறாங்க. நானும் போய் சுற்றுவேன். நீங்கள் வந்து முடிஞ்சவங்க அதை வந்து பயன்படுத்திக்கங்க. அந்த நம்ம சென்னையில் இருக்கவங்க கண்டிப்பாக அந்த கோவிலை நம்ம பயன்படுத்திக்கலாம். எப்பயுமே கருவறையை ஒட்டி கொடிமரத்தை ஒட்டி நம்ம சுத்தம் போது நமக்கு அதீத பலனை கொடுக்கும். கருவறையில் நம்ம சுத்தம் போதே நம்மளுடைய உடல் நலம், மனநலம் எல்லாமே தெளிவாகும், எல்லாமே ஆரோக்கியமாகவும் இருக்கும். அதுலேயும் கொடிமரம் கருவறையும் சேர்த்து நம்ம சுத்தம் போதும், அதுவும் இந்த நவராத்திரியில் இந்த 9 நாட்கள் 9 சுத்து நவ சுத்து சுத்தம் போதும் நமக்கு அதீத பலனை கொடுக்கும். முடிஞ்சவங்க வாய்ப்பு இருக்கவங்க இதை பயன்படுத்திக்கங்க. நான் வேற ஒரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு bakthi cafe tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.